வணக்கம் மாணவர்களே, இலக்கண குறிப்புல இன்னைக்கு பார்க்க போறது என்ன அப்படின்னா பண்பு பெயர். பண்பு பெயர் அப்படின்னு சொல்லும்போது பண்பை குறிக்கக்கூடிய பெயர் தான் பண்பு பெயர் அப்படின்னு சொல்றோம். இந்த என்னென்ன பண்புகள் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நிறம், சுவை, அளவு, வடிவம், இதெல்லாம் பண்புகள். அப்ப இந்த பண்புகளை குறிக்கக்கூடிய பெயர் தான் என்ன சொல்றோம் அப்படின்னா பண்பு பெயர் அப்படின்னு சொல்றோம். இதுக்கு உதாரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வெண்சங்கு. இந்த வெண்சங்கு வெண்ணெய் பிளஸ் சங்கு அப்படின்னு சொல்லும்போது இது நிறத்தை குறிக்கக்கூடிய பண்பு பெயர். அதுக்கடுத்தது பார்க்கறது என்ன அப்படின்னா சுவை. சுவை அப்படின்னு சொல்லும்போது இனிப்பு, கசப்பு, கார்ப்பு, புளிப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு அப்படின்னு இருக்கக்கூடிய ஆறு சுவைகளை குறிக்கக்கூடியதான் சுவை அப்படின்னு சொல்றோம். இதுல புளிக்குழம்பு அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல புளிப்பை குறிக்கக்கூடியதுனால இது பண்பு பெயர் அப்படின்னு சொல்றோம். அதுக்கடுத்தது என்ன அப்படின்னா அளவை குறிக்கக்கூடியது. இந்த அளவு அப்படின்னு சொல்லும்போது முத்தமிழ். இந்த முத்தமிழை மூன்று பிளஸ் தமிழ் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறோம். இது அளவை குறிக்கக்கூடிய பண்பு பெயர். முக்கணி அப்படின்னு சொல்லும்போது மூன்று பிளஸ் கனி, இதுவும் அளவை குறிக்கக்கூடிய பண்பு பெயர். அதுக்கடுத்தது என்ன அப்படின்னா வடிவம். இந்த வடிவத்தை குறிக்கக்கூடிய பெயர் தான் வட்ட நிலா அப்படின்னு சொல்றோம். இந்த வட்ட நிலா அப்ப இலக்கண குறிப்புல என்ன அப்படின்னா பண்பு பெயர். அப்ப பண்பு பெயர்ல என்னெல்லாம் வருது அப்படின்னா நிறம், சுவை, அளவு, வடிவம். இதை சார்ந்து வரக்கூடியது தான் என்ன அப்படின்னா இலக்கண குறிப்புல பண்பு பெயர்.